ஆத்மஸ்திதி அப்படின்னா அதுக்கு வந்து இந்த நொடியவே நம்ம கடைசி நொடியா பாவிக்க போறோம். அதுக்குள்ள போக போறோம். கடைசி நொடி மம்மாவுடைய வாழ்நாள் ப்ராக்டிஸே அப்படிதான் இருந்தது. இதுதான் என் கடைசி நொடி. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு இன்ட்யூஷனும் ஆழமா இருந்தது. நம்மளை விட அவங்களுக்கு ஒரு இன்ட்யூஷன் இருந்துச்சு. அதாவது இந்த ட்ராமாவே அவங்களுக்கு ஒரு உள் உணர்வை கொடுத்துட்டே இருந்தது. இது வந்து ஒரு கடைசி நொடி, இது சீக்கிரமா நீ வந்து ஆஹ் முயற்சி பண்ணணும், சீக்கிரமா பண்ணணும் பண்ணணும். ஏன்னா அவங்களுடைய பொறுப்புகள் இன்னும் ஜாஸ்தி இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இந்த ட்ராமாவும் ஒரு தகவலை அவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கு. ஒரு ஒரு மெசேஜ் அவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கு. அவங்களுடைய மனப்பான்மை ஒரு சைடு இருந்தாலும் அது ஒரு ஆங்கிள். அப்புறம் சிவ்பாபாவுடைய கைடன்ஸ் ஒரு ஆங்கிள், சரிங்களா? இன்னொரு ஆங்கிள் ட்ராமாவும் அவங்களுக்கு ஒரு உள்ளுணர்வை கொடுக்குது. இதெல்லாம் சேர்ந்தாதான் நம்மளால வந்து ஒரு விஷயத்த செயல்படுத்தவே முடியும். ஸோ என்னுடைய முயற்சியால தான் நான் பண்ணேன்றது கிடையாது. அது மட்டும் இல்லை. ஒரு சைடு சிவ்பாபாவோட மெசேஜ் வரும், ஒரு சைடு ட்ராமாவோட மெசேஜ் வரும், சில நாள் இயற்கையோட மெசேஜே வரும். இப்போ நீ இந்த இடத்துல இருக்காத, இந்த இடத்துக்கு போ அப்படிங்கிற மெசேஜ் மாதிரி வரும், சரிங்களா? ஸோ இவ்வளோ விஷயம் இருக்குது. நம்ம நம்ம தனி அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். சில நேரம் பிரம்ம பாபாவே சொல்லுவாங்க, இந்த குழந்தை ட்ராமா சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது, இயற்கையோட இன்ட்யூஷனும் கேட்க மாட்டேங்குது, சிவபாபாவோட மெசேஜ் முரளியில வந்தாலும் கேட்கல. சரி முரளி ஸோ பிரம்ம பாபாவே சில நாள் கனவுல வந்து அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு ட்ரீம் எல்லாம் கூட வரும். ஸோ அந்த மாதிரி மெசேஜஸ் கூட வருது. ஸோ நம்மளை சுற்றி இவ்வளோ அந்த இறை சக்திங்கிறது இருக்குது. அதுவும் இல்லாமல் பல ஃபரிஸ்தாக்கள் இருக்காங்க, நிஜமாலே பாஸ் ஆனவங்க. ஸோ இவ்வளோ ஹெல்ப்பு, இவ்வளோ டிவைன் அன்பு நம்மளுக்கு இருக்குன்றத இந்த ஞானத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நான் தனியாக தான் இருக்கேன், நான் முயற்சி பண்ணாதான் இதை செய்கிறேன். ஸோ அந்த ஒரு கஷ்டமான தாட்லேருந்து வெளியே வாங்க. நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு பேக்ரவுண்டில் நிறையா புஷ் பண்ணிகிட்டே இருக்காங்க, நம்மளை ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க, நம்மளுக்கு மெசேஜ் கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ நம்ம தனி கிடையாது, இது ஒரு பெரிய டீம் மாதிரி, சரிங்களா? ஸோ பல தாதிமார்கள் அவங்களோட பிளெஸ்ஸிங் எல்லாமே நம்மளுக்கு இருக்குது. ஏன்னா இது கடைசி நொடி, அந்த நொடியினுடைய நெகட்டிவிட்டியை விட பல மடங்கு சக்தி நம்ம கூட இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இவ்வளோ மெசேஜஸ் நம்மளுக்கு வரும். இதை ப்ராக்டிஸை பண்ணு, அந்த ப்ராக்டிஸை பண்ணு, அதை செய், இதை செய். ஒரு மெசேஜை நம்ம பார்க்குறோன்னா கூட அதில் ஒரு உள்ளுணர்வு அர்த்தம் இருக்கும், ஆழ ஆழமான அர்த்தம் நம்மளுக்கு இருக்கும். நம்மளுக்கு தான் சாதாரணமாக இருக்கும், எல் எப்பயுமே பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்றது வரும். நம்மளோட தாட்ஸ் அப்படி வரும். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் சாதாரணமாக பார்த்து பார்த்து இதெல்லாம் இப்படிலாம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னு நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்கும். உண்மையாகவே நம்ம வந்து சரி எனக்கு இவங்க எல்லாரும் மெசேஜ் கொடுக்குறாங்க, சிவ பாபா, பிரம்மா பாபா, தாதிமார்கள், மம்மா, அவங்கள்லேருந்து இயற்கை சக்தியிலேருந்து என்னுடைய ஆழ்மனம் மெசேஜ்லேருந்து ட்ராமா மெசேஜ்லேருந்து இவ்வளோ பேர் எனக்கு வந்து மெசேஜ் கொடுத்துட்டே இருக்காங்க, என்னை வழி நடத்துகிறாங்க. நம்ம நம்ப ஆரம்பிச்சிட்டோன்னு வைங்களேன், அவங்க இன்னும் உற்சாகமாக கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம நம்புறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு அவ்வளோ நல்லது கொடுத்துருக்காங்க. நம்ம நம்பும் பொழுது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் எல்லாமே. ஒரு விஷயத்த டவுட் பட்டுட்டே இருப்போம்ல, அது செய்யலாமா வேணாமான்னு, அது கூட கிளியர் ஆகும். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்கிறோம். ஸோ கடைசி நொடி அப்படிங்கிறது மம்மாவுக்கு ஒரு உள்ளுணர்வாகவே கிடைக்கப்பட்டது. டிராமாவினுடைய ஒரு உந்துதலாகவும் அது இருந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளும் இந்த நொடி கடைசி நொடி அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையை கொண்டு வர போகிறோம். இப்படி கொண்டு வரும் பொழுது நம்மளுக்கே ஒரு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஓகே, கடைசி நொடியில் இந்த இந்த மாதிரி இருக்கும், அப்போது இப்போ எனக்குள்ள என்ன வீக்னஸ் இருக்குன்றத நம்மளுக்கு இன்னும் நல்லா வெளிச்சம் போட்டு சிவபாபா காமிச்சிருவாங்க. இதை இதை எப்படி செய்யணுங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டுவாங்க. உங்களோட இதுக்கப்புறம் வர டேஸில் சொல்கிறேன், இதே ப்ராக்டிஸ் நீங்கள் கண்டினியூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஊக்க உற்சாகமும் வரும். கடைசி நொடியில் நீ இது இல்லைன்னா நீ பாஸ் ஆகிடலாம் அப்படிங்கிற மாதிரி இன்ட்யூஷன்ஸ், அந்த மாதிரி ஒரு ஒரு கனெக்ஷன் நம்மளுக்கு கிடைக்கும் சிவபாபா கிட்ட இருந்து. ஓகேங்களா? ஸோ இப்போ ஆழ் மனசுல ஒரு வித எண்ணங்களை உருவாக்க போகிறோம். இது கடைசி நொடி. இப்போ நம்ம ஊக்க உற்சாகத்தோட நான் இந்த ஒரு கலியுகத்துல இருந்து, இந்த மனிதர்கள் கிட்ட இருந்து தப்பிக்க போறேன். சங்கம யுகம் அதனுடைய முழு பலனை நான் இப்பதான் அடைய போறேன் அப்படிங்கிறத உணர போறோம். கடைசி நொடி தான் சங்கம யுகத்தினுடைய முழு பலன். ஏன்னா சிவபாபாவை நேரடியாக சந்திக்க போறோம். அப்போ இந்த உடலை விட்டு, இந்த உடலுக்கு நன்றி சொல்லிட்டு இந்த உடலை விட்டு போக போறோம். ஆத்மாவா ஃபரிஸ்தாவா நூறு மடங்கு ஆஹ் நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகி இந்த ஒளி உடல் ஜொலி ஜொலிக்கிற நிலையிலிருந்து மேலே போக போறோம். அப்படி ஒரு ஆஹ் தாட்டை கொண்டு வர போறோம். காமம், கோபம், பற்று, பிற அகங்காரத்தையும் மறந்துட்டோம் அப்படின்ற ஒண்ணுன்னா என்னன்னே தெரியாத அளவு மறந்துட்டோம். உலகத்துல இருக்கிற எல்லா ஆத்மாக்களும் நம்மளை நேசிக்கிறாங்க. இந்த ஒரு தாட்டுக்கு ஆழ்மனம் போகட்டும். கடைசி நொடியில என்ன வேணாலும் நடக்கட்டும். பாம் பிளாஸ்ட், ரத்தம் கொட்டட்டும் பாரதத்துல, என்ன வேணும்னாலும் நடக்கட்டும். ஆனா நம்மள அழகா பாதுகாத்து கூட்டிட்டு வந்துடுவாரு சிவதந்தை. நம்மளும் கடைசி நொடியில உதவ போறோம். எல்லாருக்கும் முக்தி, அந்த ரிலாக்ஸேஷனை கொடுக்குறோம். போதும், கர்ம கணக்கு எல்லாத்தையும் முடிக்க எவ்வளோ கஷ்டப்பட்டது போதும். எல்லா ஆத்மாக்களுமே டயர்ட் ஆயிட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் பரமாத்மா கூட இருந்து நம்ம முக்தி அடைவதற்கான சக்திகளை கொடுத்துட்டே இருக்கோம். நம்மளை பார்த்த உடனே அவங்களுக்கு முக்தி கிடைச்சிருது. உடலை விட்டு ஆத்மா போயிடுது. சூட்சம உடலை விட்டும் ஆத்மாக்கள் போயிடுறாங்க நிம்மதியா. உண்மையான நிம்மதி இப்பதான் உலக ஆத்மாக்கள் உணர்றாங்க. ஆத்மாவாகிய நான் இந்த முழு நாடகத்தின் தலைவர், ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா, அவரோட சேர்ந்து சிவசக்தி சேனைகளோட சேர்ந்து இந்த சேவையை செஞ்சுட்டு இருக்கேன். இதுதான் ஹையஸ்ட் சேவை. எவ்வளவு திருப்தி ஆத்மாக்கள் உடலை விட்டு போவாங்க இல்லையா? அவங்களும் ஆத்ம நிலைதான் உண்மை, அதை மறந்து நான் செஞ்ச செயல்களுக்காகத்தான் இந்த தண்டனை அப்படின்னு உணர்றாங்க. தண்டனையினுடைய வலியே மறந்து போற அளவு நம்மளுடைய அன்பு இருக்கு. அதுல மூழ்கி நம்மளை பார்த்த உடனே ஆத்மஸ்திதி அவங்களுக்கு ஏற்படுது. நான் ஆத்ம ஜொலி ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரம். பரந்தாமமே என்னுடைய வீடு. விடுதலை அடைந்து கொண்டிருக்கின்றேன்.
ராவணன் அவனது பிடியிலிருந்து அற்புதம் அற்புதம் என உலக ஆத்மாக்களின் மனம் கூறிக்கொண்டிருக்கிறது. நாம் கடைசி நொடியில் ஃபரிஸ்தாக்களாக மாறிவிட்டோம். உற்சாகத்துடன் நமது உழைப்பிற்கு நல்ல பலன் கிடைத்ததை உணர்ந்து உணர்ந்து இந்த சேவையை செய்கின்றோம். அனைவரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். தனது வீட்டிற்கு செல்கின்றதை நினைத்து மகிழ்வோடு வீட்டிற்கு செல்கிறார்கள். நாடகத்தை சிறப்பாக முடித்தவர்கள் அனைத்து எட்நூறு கோடியும் அவர்கள் பரமாத்மாவின் அன்பை உணரும் தருணம் இது. அற்புதமான கடைசி நொடி இது. சக்தி சேனைகள் என்றால் என்னவென்று காண்பிக்கும் நொடி இது. தியாகம் என்றால் என்னவென்று உலகிற்கு காட்டும் நொடி இந்த கடைசி நொடி. இறை ஞானம், இறை அன்பு நூறு சதவீதம் உலகிற்கு காண்பிக்கக்கூடிய அற்புதமான நொடி இந்த கடைசி நொடி.
அந்த நொடியில் ஆத்மாக்களாகிய நாம் நூறு சதவீதம் தைரியமாக, நூறு சதவீதம் தூய்மையாக, நூறு சதவீதம் அன்பின் ஸ்வரூபமாகவும் மாறி அனைவருக்கும் அனைத்து நமது சகோதர ஆத்மாக்களுக்கும் முக்தி அடையும் சக்திகளை கொடுக்கின்றோம். எவ்வளவு அற்புதமான நொடி இது! ஆஹா, மேரா பாபா, மீட்டா பாபா என கூறி மகிழும் நொடி இது. நான் முழுவதுமாக மாயையை மறந்துவிட்டேன். பாப் சமான் ஆகி அந்த இனிப்பை ருசித்துக் கொண்டிருக்கின்றேன். அற்புதமான கடைசி நொடி. உலக ஆத்மாக்களுக்கு நாமும் இறைவனைப் போலவே காட்சியளிக்கின்றோம். இக்கட்டான சூழ்நிலையில் காப்பாற்றுபவரே இறைவன். அந்த குணத்தை கடைசி நொடியில் நாம் வெளிப்படுத்த வேண்டும்.
நான் இறைவனின் காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகள். ஐயாயிரம் வருடங்களுக்கு ஒரு முறைதான் இந்த அற்புதமான நொடி நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ஒரு நொடியை வைத்து நமது அடுத்த ஐயாயிரம் வருட வாழ்க்கையும் அமைகின்றது. முழுக்க முழுக்க அன்பும் மகிழ்ச்சியும் ஞானமும் ஆனந்தமும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. நான் கடைசி நொடியில இருக்கேன். அனைத்தையும் ஜெயிச்சிட்டேன். ஜெயிச்சிட்டோன்னா மறந்துட்டோன்னு அர்த்தம். விகாரம், மாயை எல்லாத்தையும் மறந்த நிலை. தூய்மையான பரமாத்மாவின் குணத்துல மட்டும் நிலைச்சிருக்கோம். ஆத்மாக்கள் வந்து முக்தி அடைஞ்சு நிம்மதி அடையிறாங்க, வீட்டுக்கும் போறாங்க. இப்போ நம்ம பயிற்சி பண்ற இந்த நொடியிலேயே கூட உலகத்துல இருக்கிற எல்லா ஆத்மாக்கள் ஆழ் மனசும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும். நம்மளுக்காக யாரோ ஏதோ தயார் நிலைய அடையிறாங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆழ் மனம் திருப்தி அடைஞ்சிட்டு இருக்கும். நம்மளை பார்த்துக்கிறதுக்காக பத்திரமா பரந்தாமத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு.
இறைவனின் மிக நெருக்கமானவர்கள் நம்மளுக்காக வருவாங்க அப்படிங்கிற எண்ணம் அவங்க ஆழ் மனசுல எழ ஆரம்பிச்சிருக்கும். இந்த கருணை, இந்த அன்போட தொடர்ந்து நினைவு செய்வோம். மனக்கண்களால பரமாத்மாவோட சேர்ந்து நம்ம ஆத்மாக்களுக்கு முக்தி நிலையையே கொடுக்கிறோம். அதை அனுபவம் பண்ணுவோம். இரண்டு புள்ளி புருவங்கள் மத்தியில் ஒளி ரூபம். ஆத்மா தன்னுடைய நிலையையே உணரும் நொடி. ஆத்மாக்கள் ரிலாக்ஸ் ஆகுறாங்க, சாந்தம் அடைகிறாங்க, நிம்மதி அடைகிறாங்க. எவ்வளவோ பிறவிகள் பட்ட கஷ்டம் நீங்குது. இது அல்லவா சேவை, இது அல்லவா ஆனந்தம், இது அல்லவா அன்புன்னு நம்மளுக்கு மகிழ்ச்சி ஏறிக்கிட்டே இருக்கு அவங்க திருப்தி அடைகிறத பார்த்து. இதே நினைவுல இருக்க போறோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.